அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை நினைவு கூறுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில நாம் எல்லாம் ஆர்வத்தோடு குழுமியிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு உலகத்தில் இருக்கிற அனைத்து வரலாறுகளிலிருந்தும் முற்றிலும் மாறுபட்ட ஒரு வரலாறு. நீங்கள் உலகிலே வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கின்ற எவருடைய வரலாற்றை எடுத்து பார்த்தாலும் அதில் பாதிக்கும் குறையாமல் கற்பனைகளும் பொய்களும் மலிந்திருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள்.
அது அவுரங்கசீப்புடைய வரலாறாக இருந்தாலும், அக்பருடைய வரலாறாக இருந்தாலும், நம்முடைய சமகாலத்திலே வாழ்ந்த அண்ணாவுடைய வரலாறாக இருந்தாலும், ஜின்னாவுடைய வரலாறாக இருந்தாலும், அந்த வரலாறுகளிலெல்லாம் அவர்களை புகழ்வதற்காக, பாராட்டுவதற்காக இல்லாத தகுதிகளை எல்லாம் அவர்கள் பெயரால் கற்பனை செய்துதான் எல்லா வரலாறுகளுமே எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த மற்றவர்களுடைய வரலாறுகளை நீங்கள் சொல்லும் பொழுது அதற்கு பெரிய அளவில் உங்களிடத்தில் யாரும் ஆதாரம் கேட்க மாட்டார்கள். யாரை பற்றி வேண்டுமானாலும் அவருடைய வரலாறு என்று நான் எதை வேண்டுமானாலும் இன்றைக்கு சொல்ல முடியும், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு தலைவரை பற்றி வேண்டுமானாலும் நாம் எதையெல்லாம் நினைக்கிறோமோ அதையெல்லாம் சொல்லிவிட்டு இப்படி அவருடைய வாழ்க்கையிலே நடந்தது என்று உங்களால் சொல்ல முடியும். இதிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் விதிவிலக்கு பெற்ற ஒரே தலைவராக இருக்கிறார்கள். இந்த வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு முன்னால் வரலாறிலேயே 100% உண்மையான வரலாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இதை நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாகவோ அல்லது ஒரு முஸ்லிமாக இருக்கிறேன் என்ற காரணத்திற்காகவோ இதை நான் சொல்வதாக நீங்கள் நினைக்கக்கூடாது. தக்க சான்றுகளோடும் காரணங்களோடும் தான் இந்த கருத்தை நான் உங்கள் மத்தியிலே வைக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு மற்ற வரலாறுகளிலிருந்து எப்படி வேறுபடுகிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு செய்தியை ஒருவர் கூறுகிறார் என்று சொன்னால் அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருக்க வேண்டும். அவர்களை பார்த்தவர் கூறுகிற செய்தி மாத்திரம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறாக இருக்க முடியும். அவர் மாத்திரம் பார்த்திருந்தால் போதாது. அவர் யாருக்கு அந்த செய்தியை சொல்கிறாரோ அந்த செய்தியை கேட்கக்கூடிய இரண்டாம் தலைமுறையைச் சேர்ந்தவர் முதலாம் தலைமுறையைச் சேர்ந்தவரை, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த ஒரு செய்தியை அறிவிக்கிறாரே அவரை அடுத்த கட்டத்தில் உள்ளவர் பார்த்திருக்க வேண்டும். நபிகள் நாயகம் இப்படி செய்தார்கள் என்று அபூ ஹுரைரா என்ற அல்லது அபூபக்கர் என்ற அல்லது ஆயிஷா என்ற ஒரு நபித்தோழர் கூறுகிறார் என்று சொன்னால் அதை கூறுவதாக சொன்னவர் யார், அடுத்தவர் யாரு, அதை சொல்லுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே விசாரணை நடத்தப்படும். அவருக்கு அடுத்து மூன்றாவது தலைமுறையில் ஒருவர் அந்த செய்தியை சொல்கிறார் என்று சொன்னால், இந்த இரண்டாம் தலைமுறையை சேர்ந்தவரை இவர் பார்த்திருக்கிறாரா, ரெண்டு பேரும் சந்தித்திருக்கிறார்களா, அவரிடத்தில் இவர் கேட்டிருக்க முடியுமா என்றெல்லாம் ஆய்வு செய்த பிறகுதான் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறாக பதிவு செய்யப்படும். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை 5 தலைமுறைகளுக்கு பிறகுதான் எழுத்து மூலமாக பதிவு செய்யப்படுகிறது. அப்படி பதிவு செய்யப்படுகின்ற பொழுது இந்த 5 தலைமுறையில் வாழ்ந்த ஒவ்வொருவருடைய வரலாறும் அலசி ஆராயப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை அறிந்து கொள்வதற்காக அவர்களுடைய வரலாறை யார் சொல்கிறாரோ அவர் ஆராயப்படுகிறார். அவருக்கு யார் சொன்னாரோ அவரும் ஆராயப்படுகிறார். அவருக்கு யார் சொன்னாரோ அவரும் ஆராயப்படுகிறார். இப்படி ஆய்வு செய்து அது 100% உண்மை என்று அறிந்தால் மாத்திரம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு என்று பதிவு செய்யப்படும். ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை நான் சொல்கிறேன் என்று சொன்னால் எனக்கு சொன்னவர் யார் என்று பார்ப்பார்கள். முதலில் என்னை அலசுவார்கள். நான் ஒழுக்கமானவனா, நான் நேர்மையானவனா, நான் பொய் சொல்லாதவனா, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை பயன்படுத்தி ஆதாயம் சம்பாதிக்காதவனா என்று என்னுடைய வரலாறை ஆய்வு செய்வார்கள். நான் யாரிடமிருந்து கேட்டதாக சொல்கிறேனோ அவருடைய வரலாறையும் ஆய்வு செய்வார்கள். அவர் எப்ப பிறந்தார், அவரும் நானும் சந்தித்திருக்கிறோமா, சந்திப்பதற்கு அந்த காலம் இடம் தருகிறதா, இவர் அந்த ஊருக்கு போயிருக்கிறாரா அல்லது அவர் இந்த ஊருக்கு வந்திருக்கிறாரா, சந்தித்தது மாத்திரம் போதாது, அவர் நம்பகமானவரா, ஒழுக்கமானவரா, பொய் சொல்லாதவரா, நேர்மையாளரா, நிலைவாசல் உள்ளவரா என்றெல்லாம் அவரும் ஆய்வு செய்யப்படுவார். நான் ஆய்வு செய்யப்படுகிறேன், எனக்கு அந்த செய்தியை சொன்னவர் ஆய்வு செய்யப்படுகிறார், அவருக்கு யார் செய்தியை சொன்னாரோ அவரும் ஆய்வு செய்யப்படுகிறார், அவருக்கு யார் சொன்னாரோ அவரும் ஆய்வு செய்யப்படுகிறார். அவருக்கு சொன்னாரோ ஒரு நபித்தோழர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பார்த்தவர், அவரும் பார்த்திருக்கிறாரா என்று ஆய்வு செய்யப்படுகிறார். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை அறிந்து கொள்வதற்காக, உறுதி செய்வதற்காக 5 லட்சம் பேருடைய வரலாறுகளை பாதுகாத்து வைத்திருக்கிறது இஸ்லாமிய உலகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை அறிந்து கொள்வதற்காக அதை சொல்லக்கூடியவர்களாக 5 லட்சம் பேர் வருகிறார்கள். முழு வரலாறையும் ஒருவர் சொல்ல மாட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சாப்பிட்டார்கள், ஒன்று ஒருவர் சொல்லுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கும் பொழுது இப்படி உறங்கினார்கள், இந்த ஒரு செய்தியை தான் சொல்லுவார். இந்த ஒரு செய்திக்காக 5 பேருடைய வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது காலை வைத்து நுழைவார்கள், இந்த ஒரு செய்தி. இந்த செய்திக்கு ஒரு 5 பேருடைய வரலாறு. சின்ன ஒரு அற்பமான செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சிரிப்பார்கள், அது ஒருவர் சொல்வார், அதுக்கு ஒரு 5 பேர் வருவாங்க. இப்படி அவர்களுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவிலிருந்து எல்லா காரியங்களையும் அது உண்மை என்று உறுதிப்படுத்துவதற்காக ஒவ்வொரு செய்திக்கும் 5 5 நபர்கள், ஒவ்வொரு செய்தி சின்ன சின்ன துணுக்குகளுக்கெல்லாம் 5 நபர்கள் அதிலே ஆய்வு செய்யப்பட்டு அப்புறம் தான் இந்த வரலாறு பதிவு செய்யப்படுது. Hadhees மேதை அறிஞர்களால் இந்த வரலாறு இப்படி அலசி ஆய்வு செய்யப்பட்டுதான் பதிவு செய்யப்படுகிறது. ஏன் இப்படி அலசினார்கள் என்று சொன்னால், மற்ற தலைவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. மற்ற தலைவர்களை நீங்கள் அவர்களுடைய வரலாற்றை அறிந்து கொண்டு ஒரு செய்தியை ஒரு விஷய ஞானத்திற்காக அறிந்து கொள்வீர்களே தவிர அவரை போன்று நடக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. ஒரு அவுரங்கசீப்புடைய வரலாற்றை அறிந்து கொண்டோம், அவர் எப்படி நடந்தார் என்று அறிந்து கொள்வதோடு நம்முடைய வேலை முடிந்து விட்டது.